ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொளியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். கடந்த வாரத்தின் எடை குறைந்த மற்றும் கனமான விஷயங்களின் செயல்பாடு மற்றும் வித்தியாசமானதை கண்டுபிடி பற்றிய பயிற்சித்தாள் ஆகியவற்றை கொண்டு குழந்தைகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இப்போது நீங்கள் கொண்டு வந்த பயிற்சித்தாளை கையில் வைத்துக்கொண்டு புகைப்படம் எடுக்கவும். புகைப்படங்களை பிரதமின் பிரதிநிதிக்கு அனுப்பவும். அடுத்ததாக மீன்தான் கடலின் ராணி என்ற பாடலை கேட்டுவிட்டு வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சைகையில் பாடலை பாடி காட்டுங்கள். அதுவரை காணொலியை இடைநிறுத்தவும்.
கடலின் ராணி மீனே, நீரில் தானதன் உயிரே, கைப்பட்டால் அது பயந்திடும், தரையில் விழுந்தால் துடித்திடும், நீரில் போட்டால் மகிழ்ந்திடும், நீரில் போட்டால் மகிழ்ந்திடும். கடலின் ராணி மீனே, நீரில் தானதன் உயிரே, கைப்பட்டால் அது பயந்திடும், தரையில் விழுந்தால் துடித்திடும், நீரில் போட்டால் மகிழ்ந்திடும், நீரில் போட்டால் மகிழ்ந்திடும்.
இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். நமது உலகம் வண்ணங்களால் நிறைந்தது. வண்ணங்கள் இல்லாமல் நம் வாழ்க்கை முழுமையடையாது. நம்மை சுற்றி இருக்கும் வண்ணமயமான பொருட்களிலிருந்து குழந்தைகளுக்கு வண்ணங்களை அடையாளம் காண செய்யலாம். இந்த காணொளியின் மூலம் நாம் அதற்கு என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். வண்ணங்களை இப்ப நம்ம படிக்கலாமா? சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம்,
சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம்,
கருப்பு.
கருப்பு.
நம்மளோட தலைமுடி இருக்கு இல்லையா, உன்னோட சட்டை கலர் இருக்குல்ல, இது எல்லாமே என்னது? கருப்பு. நீ சொல்றியா?
சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், கருப்பு.
மஞ்சள் வண்ணம் எங்க இருக்கு?
இங்க.
கருப்பு நிறம் எங்க? சரி, சிவப்பு நிறம் எங்க இருக்கு? காமி. அருமை, சூப்பர். ஒவ்வொரு பூவோட நிறம் என்னன்னு சொல்றியா? இது என்ன நிறம்? சிவப்பு. அது வெள்ளை. Very good, super. இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இந்த காணொளியிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள்? தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
சில வார்த்தைகளை எழுதி அவற்றின் அட்டைகளை உருவாக்கவும். அவற்றை ஒரு பையில் அல்லது டப்பாவில் வைக்கவும். கண்களை மூடிக்கொண்டு நான்கு அல்லது ஐந்து வார்த்தை அட்டைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி அந்த வார்த்தைகளின் உதவியுடன் ஒரு சுவாரஸ்யமான கதையை உருவாக்கவும். சிரமப்படும் தாய்மார்களுக்கு உதவுங்கள்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம்.
படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி காகிதத்தில் முதலையின் வாயை உருவாக்குங்கள். குழந்தைகளுக்கு குறைவானது அதிகம் என்ற கருத்தை விளக்க அதை பயன்படுத்துங்கள். முதலைக்கு அதிகமான விஷயங்களை நோக்கி வாயை விரித்து வைத்திருப்பது போல பொருட்கள் மற்றும் எண்களுடன் இந்த விளையாட்டை விளையாடுங்கள். மேலும் வீட்டில் உங்கள் குழந்தைகளுடன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வடிவங்களை பொருத்துதல் பயிற்சித்தாளை செய்து முடிக்கவும். குழந்தை இந்த பயிற்சித்தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.